Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இட்லி சாம்பார் எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு இந்த பாருங்கள், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 2 வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி 3 தக்காளிங்க, பெரிய சைஸ் தக்காளி 3 தக்காளி நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. 3 சைஸ் தக்காளி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 3 உருளைக்கிழங்கு இந்த பாருங்கள், இந்த மாதிரி சைஸுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய் ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்துருக்குறேங்க. இந்த பாருங்கள், அது இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. இது எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு இது பாருங்கள், அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சதும் இது பாருங்கள், ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டும் பொரியட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டும் பொரியட்டும். கடுகு ஜீரகமும் பொரியட்டும். கடுகு ஜீரகம் ரெண்டும் பொரியுதுங்க. ஒரு 3 காஞ்ச மிளகா இந்த மாதிரி கிள்ளி போட்டிருக்கேன். 3 காஞ்ச மிளகா. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். இப்போ உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும் இல்லை, ஏன்னா நம்ம அதை வேக வைக்க போகிறோம்ல, அதனால் ரொம்ப வதங்கணும் இல்லை, கொஞ்சமாக வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இது கூட 2 பச்சை மிளகா இந்த மாதிரி கீறி வச்சுருக்குறாங்க. 2 பச்சை மிளகா. இப்போ தக்காளி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு 2 வதக்கு வதக்குனா போதும். ரொம்ப வதக்க வேணாம், ஏன்னா நம்ம இதை வேக வைக்க போகிறோம். அதனால் 2 வதக்கு வதக்குனா போதும். வதக்கிட்டு இப்போ நம்ம இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காய் நல்லா வேகட்டும். காய் நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். காய் நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்ததுக்கப்புறம் இதை மத்து வச்சு நம்ம மசிச்சு எடுக்கணும். அதனால் இது நல்லா வேகட்டும் காய். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை கரண்டி வச்சோ இல்லை மற்ற வச்சோ மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கரண்டி வச்சோ இல்லை மற்ற வச்சோ நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மசிச்சாச்சு. சூடாக இருக்கும் போதே மசிச்சிடணும், அப்போ தான் நல்லா மசியும். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதை மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி தேவைக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு சாம்பார் பவுட்ரு இங்கே பாருங்கள், அது சின்ன ஸ்பூன் தான். இந்த ஸ்பூனுக்கு நான் 2 ஸ்பூன் போடுறேன். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால் காரம் பார்த்து போடணும்.
பச்சை மிளகா தேவையில்லைன்னா அதுக்கு தக்கன நீங்கள் சாம்பார் பொடி போட்டுக்கணும். அது சின்ன ஸ்பூன் தான், என்னோடய ஸ்பூன் சின்ன ஸ்பூன் தான். சின்ன ஸ்பூனுக்கு 2.5 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இங்கே பாருங்கள், சின்ன ஸ்பூன் தான் இது. இந்த ஸ்பூனுக்கு தான் நான் 2.5 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இது நம்ம புளி எதுவுமே ஊற்ற தேவையில்லை, அதனால தான் தக்காளி பழம் போட்டிருக்குறோங்க. தக்காளி நல்லா பழமாக இருக்கிற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம காய் வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்கட்டும். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பே போடாமல் சாம்பார், இட்லி சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. காரம் மட்டும் பார்த்து போட்டுக்கணும். பச்சை மிளகா போட்டிங்கன்னா சாம்பார் பொடியை கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கணும். நம்ம காரத்துக்கு தக்கன சாம்பார் பொடி போட்டுக்கணும். நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருச்சு. இறக்கும் போது கொஞ்சமாக மல்லி இலை, கருவேப்பிலை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். நீங்கள் போடும்போது காரம் மட்டும் கொஞ்சம் பார்த்து போடுங்க. ஏன்னா பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம், நம்ம பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம். அதனால் சாம்பார் பவுட்ரு போடும்போது கொஞ்சம் பார்த்து போடுங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கு காரம் நீங்கள் அதிகமாக போட்டுட்டிங்கன்னா ஒரு 2 தக்காளி அரைச்சி ஊற்றிருங்க, கரெக்டாக ஆயிரும். காரம் போடும்போது பார்த்து போடுங்க. சப்போஸ் அதிகம் ஆயிடுச்சுன்னா 2 தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி ஊற்றி கொதிக்க விடுங்க. இதில் ஊற்றி கொதிக்க விடுங்க, கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.